அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பரமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை பொருளை தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக படிக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் புவனாதர், கருணையுள்ள அகத்தீசர் சக்திநாதர், பூபால கொங்கணர் முனியப்ப சித்தர், முக்கியமான வெங்கமுனி நந்திதேவர், கோபால கோரகர் பதஞ்சலியார், குருமுறை இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கவனமுனி காப்பையார் மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகன் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்ற போது அஷ்ட சித்திதனை இவார் குலுங்கி இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரே தென்னிந்திய மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அண்ணமல்லாமானே. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய. முருகா அகத்தீசா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. 4/6/2024 செவ்வாய்க்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, உருளைக்கிழங்கு பொரியல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர் திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவங்க குடும்பத்தார்கள், மயக்கவியல் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் உயர் திரு சென்னை சிடிஎஸ் குழுமங்களின் நிறுவனர் காலஞ்சென்ற திருமதி செல்லக்கனி அம்மா அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாள். அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் சிடிஎஸ் குழுமங்களின் தலைவர் சி தேவதாச சுந்தரம் ஐயா அவர்கள் மற்றும் மகன் சிடிஎஸ் குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் விருந்த் சுந்தர் அவர்கள் மற்றும் குடும்பத்தார்கள். Second avenue, Indira Nagar, Adyar, Chennai.
இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர்திரு சென்னை சிடிஎஸ் குழுமங்களின் நிறுவனர் காலஞ்சென்ற திருமதி செல்லக்கனி அம்மா அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் சிடிஎஸ் குழுமங்களின் தலைவர் சி தேவதாச சுந்தரம் ஐயா மற்றும் மகன் சிடிஎஸ் குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் பிருந்த் சுந்தர் அவர்கள் மற்றும் குடும்பத்தார்கள், இந்திரா நகர், அடையாறு, சென்னை. மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்துல மற்றும் டாக்டர் செல்வராஜ் ஐயா அவங்க குடும்பத்தார்கள், மைக்கேரியர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. இந்த அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரே வெற்றிடணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரிக்கும் நோயாளிக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெறும் அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா அப்படி வெளியே வாங்க ஐயா, வெளியே போங்க, விடுவாரு தெரியுங்களா? முதல்ல வந்தவங்க வாங்க, உள்ள வந்து சாப்பிடுங்க. குடிக்கிற தண்ணி தனியா இருக்கும், கை கழுவுற தண்ணி எதுனாலும் வரிசையில வரணும் முறைப்படி. ஐயா அங்க தள்ளி நின்னுங்க, நீங்க உங்களுக்கு கொடுப்பேன், நீங்க தள்ளி போங்க. இந்தாங்கம்மா இதை சாப்பிடுங்க, அதை பேஷண்ட்டு கொடுங்க. நீங்க ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. ஆனா எப்போதும் கொஞ்சம் அவசரப்பட்டுறாதீங்க, உங்களுக்கு தெரியாதுல்ல, நீங்க புதுசு, அதனால சொல்றேன். இந்த அதை அவங்கள்ட்ட கொடுத்துருப்பா. இது திருச்சி துறையூர்ல இருந்து தனியார் பஸ்ல இருந்து செய்யணும். 11
தெரியுது, நாங்க வரும்போது வந்து வாங்குவோம்.
அதுக்கு சொல்றேன். டிரைவர். அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் உயர்திரு சென்னை சிடிஎஸ் குழுமங்களின் நிறுவனர் திருமதி காலஞ்சென்ற செல்லக்கனியம்மா அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் சிடிஎஸ் குழுமங்களின் தலைவர் சி தேவதாச சுந்தரம் ஐயா, மகன் சிடிஎஸ் குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் விருந்து சுந்தர் மற்றும் அவர்கள் குடும்பத்தார்கள். சென்னை அடையாறுல இருக்கிறாங்க. அப்புறம் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குடும்பத்துல.
யார் பாத்திரம்? இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு டாக்டர் செல்வராஜ் ஐயா அவங்க குடும்பத்தார்கள், மயக்கவியல், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கல்பட்டி, அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் உயர்திரு சென்னை சிடிஎஸ் குழுமங்களின் நிறுவனர் காலஞ்சென்ற திருமதி செல்லக்கனியம்மா அவர்களின் 14ஆம் ஆண்டு நினைவு நாள் அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறன்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் சிடிஎஸ் குழுமங்களின் தலைவர் சி தேவதாச சுந்தரம் ஐயா, மகன் சிடிஎஸ் குழுமங்களின் நிர்வாக இயக்குனர் பிருந்த் சுந்தர் மற்றும் அவர்கள் குடும்பத்தார்கள். இந்த அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்ற வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. நீங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து வரீங்க, யாரை சேர்ந்தீங்க? சரி, சுடுது தம்பி, தள்ளு. குழந்தைய தூக்குங்க, குழந்தைய கையில பிடிங்கம்மா. பஸ் ரோடு கவனம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய நமஹ.
சாப்பாடு அங்க கொடுக்காங்கம்மா, இங்க பொரியல் ஊறுகாய் கொடுக்குறாங்க. உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு, மாங்காய் ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, நைட்டுக்கு இட்லி சாம்பார் இருக்கு, வாங்கிக்கோங்க. போகும்போது இட்லி சாம்பார் வாங்கிக்கோங்க.
சாப்பாடு எல்லாருக்கும் இருக்கு, 2 மணி வரை இருக்கும். யாரு? வேற. டக்கு டக்குன்னு எடுங்க.